உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிறவர்கள், உங்களுடைய சுதந்திரத்தை பறிக்க நினைக்கிறவர்கள், அவர்கள் எந்த இடத்துல, எந்த விதத்தில், எந்த ரூபத்தில் செயல்பட்டாலும் அவர்கள் ஏனாக்கியராய் இருக்கலாம், அவர்கள் பெலிஸ்தராய் இருக்கலாம், அவர்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஓ, கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியாக, பட்சிக்கிற அக்கினி போல அவர்களை அழிப்பார். உங்கள் சத்துருக்கள் சங்காரமாவார்கள். நிற்கிற ஏனாக்கு விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். நிற்கிற நெடிய ராட்சச உருவம் கொண்ட ஏனாக் அவன் விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். விழுந்து கிடக்கிறவனை துரத்துறது தான் நம்முடைய வேலை. விழப்பண்ணுவது நம்முடைய வேலை அல்ல, விழப்பண்ணுவது கர்த்தருடைய வேலை. கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. மார்ச் மாதம் ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்களை நிரப்பட்டும். மார்ச் மாதம் மூன்றாவது மாதம் உங்கள் வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் கர்த்தர் கிரியை செய்வாராக. உங்கள் வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் கர்த்தர் கிரியை செய்வாராக. உங்கள் வீடு, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வேலை, உங்களுடைய சரீரம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்களுடைய எல்லா பக்கங்களிலும் ஆவியானவர் கரத்தை வைக்கட்டும். உங்கள் பிரயாணம், உங்கள் தூக்கம், உங்களுடைய உணவு, நீங்கள் எழுந்திருப்பது ஒவ்வொரு நாளும் மார்ச் மாதம் 31 நாளும், மார்ச் மாதம் 31 நாளும் கர்த்தருடைய பிரசன்னம், பிரியாத நேசர், பிரியாத நேசர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் இன்னும் அவரை ருசிப்பீர்கள், இன்னும் நீங்கள் அவரை ருசிப்பீர்கள். சில அழுத்தங்கள், சில நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால மறைந்து போவதாக, இயேசுவின் நாமத்தினால மறைந்து போவதாக. கர்த்தர் அவர் தாம் சொன்னபடியே நான் உன்னோடு கூட இருப்பேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். அதுதான் பெரிய வைராக்கியம். அதுதான் எனக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியத்தை தந்தது. காரணம், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். மோசேயின் தேவன் சொல்லுங்க, மோசே போயிட்டாரு, ஆனா சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல யோசுவா நான் உன்னோடு இருப்பேன். மோசே போயிட்டாரு, ஆனா மோசேயின் தேவன் போகல, யோசுவாவோடு இருந்தார். எலியா மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார், ஆனால் எலியாவின் தேவன் எலிசாவோடு இருந்தார். இன்னைக்கு மோசே இல்லை, யோசுவா இல்லை, எலியா இல்லை, எலிசா இல்லை, ஆனால் அவர்கள் எல்லாம் கூட இருந்து நடத்தின ஒரு தேவன்.
என்னோடு கூட இருக்கிறார். சொல்லுங்களேன், சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. எலியாவின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எலிசாவின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இஸ்ரவேலின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அதுதான் உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆமென், ஆமென். இந்த மார்ச் மாதம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். நான் உன்னோடு கூட இருப்பேன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு பிப்ரவரியில் சொன்னார். நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். அவர் இருந்தார்னா, அவர் வழி நடத்தினார்னா, அவர் நீங்க சந்திக்கிற சவால்களிலே அவர் செயல்படுவார். அவர் செயல்படணும். அப்படின்னா தான் அவர் உங்க முன்னாடி போகிறார். நான் உன்னை வழி நடத்துவேன். என்ன செய்ய போறார்னா, எல்லா சத்துருக்களையும் சங்காரமாக்க போகிறார். இந்த வார்த்தை கொஞ்சம் டெரரான பயங்கரமான வார்த்தை தான். ஆனால் அதைத்தான் கர்த்தர் அனுப்பியிருக்கிறாரு. சத்துருக்களை சங்காரம் பண்ணுவேன், சத்துருக்களை சங்காரம் பண்ணுவேன். ஓ ரபா ஷகதலரா, சத்துருக்களை சங்காரம் பண்ணுவேன். உங்களுக்கு சத்துரு சிலருக்கு உள்ளே இருக்கலாம், சிலருக்கு வெளியே இருக்கலாம். உள்ளன்னா சிலருக்குள்ள தோல்வி மனப்பான்மை, சிலருக்குள்ள தாழ்வு மனப்பான்மை, சிலருக்குள்ள இருக்கிற போராட்டம், சிலருக்குள்ள இருக்கிற கவலை, சிலருக்குள்ள இருக்கிற குற்றமனாட்சி, அதுதான் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்தை தடை செய்கிற சத்துரு. சிலருக்கு வெளியே இருக்கலாம், மனுஷிகத்தில் இருக்கலாம், பிசாசின் பல ரூபங்களிலே பல செயல்களிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மார்ச் மாதம் ஒன்று தீவிரமாய் நடைபெறும். சத்துருக்களை சங்காரமாக்குவார். சத்துருக்களை கர்த்தர் சங்காரமாக்குவார். இயேசுவின் நாமத்தினால சத்துருக்களை அவர் சங்காரமாக்குவார். இயேசுவின் நாமத்தினால பேசுகிறேன். வேகமாக அந்த வசனத்தை உங்கள் கண்கள் பார்க்கட்டும். உபாகமம், இஸ்ரவேலே கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும் ஜனம் பெருத்ததும் பலத்ததுமான ஜாதிகளை துரத்தி வானத்தை அளாவிய மதில் சூழ்ந்த பெரிய பட்டணங்களை பிடித்து ஏனாக்கின் புத்திரராகிய பெரியவர்களும் நெடியவர்களுமான ஜனங்களை துரத்திவிடப் போகிறாய். இவர்கள் செய்தியை நீ அறிந்து ஏனாக் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லப்படுவதை நீ கேட்டிருக்கிறாய்.
இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், யோர்தானை நீங்க கடந்து போவீங்க. கடந்து போகும்போது பெரிதும் பலத்ததுமான ஜாதி ஜனங்கள் இருப்பார்கள், சத்துருக்கள். சில பேர் சொல்றாங்க, அவங்க ரொம்ப பெரியவர்கள், என்னை விட பலத்தவர்கள், என்னை எளிதாக மேற்கொள்றாங்க. சில சக்திகள் எளிதாக மேற்கொள்ளுது. பெரிதும் பலத்ததுமான. அவங்க எந்த பட்டணத்தில் இருந்தாங்கன்னா வானத்தை அளாவிய, இன்னைக்கு புர்ஜ் கலிஃபா துபாயில் இருக்கு, ஏ அப்போ எவ்வளோ ஹைட்டு அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுறோம். அன்னைக்கே வானத்தை அளாவிய பெரிய மதில் சுவர்கள் உள்ள பெரிய பட்டணங்களை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பேர் ஏனாக்கின் புத்திரர்கள். அவர்கள் ராட்சசதர்கள், நெடியவர்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சொல்லுங்க நெடியவர்கள், பலத்தவர்கள், பெரியவர்களும் சொல்லுங்க நெடியவர்களும். ஓ, எத்தனை பேர் காதுல நான் சொல்றது கேட்குது? பெரியவர்களும் நெடியவர்களும். பெருசா இருப்பாங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஹைட்டா இருப்பாங்க. அவங்கள குறித்து வழக்கு மொழி அல்லது பழமொழி என்ன? ஏனாக் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார்? எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பிசாசு தெரியுமா அது? எவ்வளோ பெரிய போராட்டம் தெரியுமா அது? ஆமாம், எத்தனை பேர்கிட்ட ஜெபம் பண்ணி அது போகாது தெரியுமா? போகலை தெரியுமா? எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா? அவங்க பவர் என்னன்னு தெரியுமா? அவங்க எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டு தெரியுமா? இப்படி சொல்லப்பட்டிருக்கிறத நீ கேட்டிருக்கிற. மூணாவது வசனம் தான் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவா. இது பிப்ரவரி மாத வாக்குத்தத்தம். நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். ஓ, எத்தனை பேர் காதுல போகுது? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை வழி நடத்துவேன். இப்ப சொல்றாரு, கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று நீ அறிய கடவா. எப்படி அறிவீங்க? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருன்னு எப்படி அறிய போறீங்க? கர்த்தர் உங்களை நடத்துறாருன்னு எப்படி அறிய போறீங்க? கர்த்தர் உங்க வாழ்க்கை பாதையில் இந்த மார்ச் மாதத்துல எனக்கு முன்னாடி போறாரு அப்படிங்கிறத எப்படி நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீர்கள்? எப்படி அறிந்து கொள்ள போகிறீர்கள் என்றால், உங்களுக்கு முன்பாக ஏனாக்கியர் வரலாம், ஓ பெலிஸ்தியர் வரலாம், நெடியவர்கள் வரலாம், பலத்தவர்கள் வரலாம், பெரியவர்கள் வரலாம், வானத்தை அளாவிய பட்டணங்களில் வாசம் பண்ணுகிறவர்கள் வரலாம். ஆனால் எல்லா சத்துருக்களையும் சங்காரமாக்கி உங்களுக்கு ஜெயக்கொடிய பறக்க விடுகிற ஒரு இயேசு, ஒரு தேவன் செயல்படுவதை ருசிக்கும் பொழுது அறிந்து கொள்வீர்கள். ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென். ஆசியா வாசிங்களேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார், அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பா. ஓ, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிறவர்கள், உங்களுடைய சுதந்திரத்தை பறிக்க நினைக்கிறவர்கள், அவர்கள் எந்த இடத்துல, எந்த விதத்தில், எந்த ரூபத்தில் செயல்பட்டாலும், அவர்கள் ஏனாக்கியராய் இருக்கலாம், அவர்கள் பெலிஸ்தராய் இருக்கலாம், அவர்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஓ, கர்த்தர் பட்சிக்கிற அக்கினியாக, பட்சிக்கிற அக்கினி போல அவர்களை அழிப்பார். உங்கள் சத்துருக்கள் சங்காரமாவார்கள், உங்கள் சத்துருக்கள் சங்காரமாவார்கள். இது ஒரு பயங்கரமான வார்த்தை, இது ஒரு பயங்கரமான வேலை. ஆனால் இதை நான் பேச அழைக்கப்பட்டிருக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. யாரெல்லாம் ரிசீவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல, நான் இதை ரிசீவ் பண்றேன். எனக்கு முன்பாக பெரிதும் நெடியவர்களுமான மனுஷிக வல்லமைகள் மேல கர்த்தருடைய பட்சிக்கிற அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்குவதாக. பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக, பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக, பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக, பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக, பட்சிக்கிற அக்கினி இறங்குவதாக. நெடியவர்கள் பலத்தவர்கள் மேல இறங்குவதாக. வானத்தை அளாவிய, வானத்தை அளாவிய நெடியவர்கள் மேல இறங்குவதாக. ஓ, எவ்வளவு பெருசா இருந்தாலும் என் தேவன் பட்சிக்கிற அக்கினி. ஓ, இப்பொழுது அக்கினியை போடுவீராக. ரெண்டு வேலையை அவர் செய்வார். வேகமா சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டு வேலையை செய்வார். அவர்களுக்கு அவர் பட்சிக்கிற அக்கினியை போல அவர்களை அழிப்பார். அவர்களை உனக்கு முன்பாக. ஓ, எத்தனை பேர் காதுல இந்த சத்தம் கேட்குது? அவர்களை உனக்கு முன்பாக. மறுபடியும் சொல்றேன், அவர்களை உனக்கு முன்பாக, அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். நிற்கிற ஏனாக்கு விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். நிற்கிற நெடிய ராட்சச உருவம் கொண்ட ஏனாக் அவன் விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். ஓ, அவன் உனக்குண்டாக விழப்பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது, சத்துருக்கள் சங்காரமாவார்கள். யுத்தம் கர்த்தருடையது. எல்லாமே விழப்பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்முடைய வேலை. ஆமா, நாம் யாரையும் விழப்பண்ணுவது நம்முடைய வேலை இல்லை, விழப்பண்ணியதற்கு அப்புறம் தான் நம்முடைய வேலை. ஓ, எத்தனை பேருக்கு நான் சொல்ல வர்றது புரியுது? ஓ, யோசபாத் அவருடைய ராஜாக்கள் அவருடைய சேவர்கள்லாம் போய் யுத்தம் பண்ணது வேலை அல்ல. அவர்கள் கர்த்தரை பாடி துதித்தார்கள். அவர்கள் துதி செய்ய தொடங்கின பொழுது சத்துருக்கள் வெட்டுண்டு மடிந்தார்கள். வெட்டுண்டு மடிய பண்ணினது சொல்லுங்க கர்த்தருடைய வேலை.
மடிந்ததுக்கு அப்புறம் போய் கொள்ளை அடிச்சது யோசபாத்தின் வேலை. இங்கு நெடியவர்களை தள்ளி விடுவது நம்முடைய வேலை அல்ல. நெடியவர்கள் விழுந்து கிடப்பார்கள். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடி நீ சீக்கிரமாய் துரத்தி, நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி. விழுந்து கிடக்கிறவனை துரத்துறது தான் நம்முடைய வேலை. விழப்பண்ணுவது நம்முடைய வேலை அல்ல, விழப்பண்ணுவது கர்த்தருடைய வேலை. அவர் பட்சிக்கிற அக்கினியாய் இறங்குவார். இந்த மாதத்திலே மகனே மகளே, இதை உன் கண்கள் காணும், இதை உன் கண்கள் காணும், இதை உன் கண்கள் காணும், இதை சபை கண்கள் காணும். ஏனோக்கு விழுந்து கிடப்பதை உங்கள் கண்கள் காணும். நெடியவர்கள் விழுந்து கிடப்பதை உங்கள் கண்கள் காணும். பெரியவர்கள் விழுந்து கிடப்பதை உங்கள் கண்கள் காணும். பலத்த ஜாதிகள், வானத்தை அளாவியவர்கள், ஆக்கிரமித்தவர்கள், அசட்டை பண்ணினவர்கள் சத்துருக்களாக விழுந்து ஓ ராப்பா ராப்பா லா ஷகதாடாரா ரிமானாதாரா. ஓ இயேசு சிலுவையிலே சாத்தானை ஜெயித்த மாதத்தை நாம் கொண்டாட போகிறோம். சிலுவையிலே இயேசு சாத்தானை சங்கரித்த மாதத்தை நாம் கொண்டாட போகிறோம். இயேசு சிலுவையிலே சாத்தானை ஜெயித்தார். இந்த மாதத்தில் அதை நான் ருசிக்க போகிறேன். அதை என் வாழ்விலே நான் ருசிக்க போகிறேன். அதை என் வாழ்விலே நான் ருசிக்க போகிறேன். விசேஷமாக சர்ச்சில் 40 days prayer நடந்துட்டு இருக்குது. 40 நாள் என்பது மிகவும் முக்கியமானது. பைபிளில் 40 நாள் என்பது மிகவும் முக்கியமானது. 40 நாள் மழை பெய்தது. 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருந்தார்கள். இயேசு 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்தார். மோசே 40 நாள் ஜெபம் பண்ணா. இப்படி 40 நாளை குறித்து நாங்கள் ஜெபத்தில் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு 40 நாள் இருந்தது. அந்த 40 நாளிலே கோலியாத் என்கிற ஒரு பெரிய ராட்சசன், அவன் பெரியவன், அவன் பலத்தவன், அவன் நெடியவன். அவனுடைய தலைச்சிராவை குறித்து வேதத்தில் வருது, அவனுடைய ஷூவை குறித்து வருது, அவன் ஈட்டியை குறித்து வருது, அவன் பட்டயத்தை குறித்து வருது. அவன் 40 நாள் காலையிலும் மாலையிலும் வந்து கர்த்தருடைய ஜனங்களையும் கர்த்தருடைய நாமத்தையும் சபித்து கொண்டிருந்தான். ஆனால் நடந்தது என்ன? 40வது நாளின் முடிவில், 40வது நாளின் முடிவில் அவன் விழுந்து கிடந்ததை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். ஓ, தாவீது கவனை எடுத்துட்டு 40 நாள் கத்திட்டு இருந்த கோலியாத்துக்கு முன்னாடி போய் எறிந்தான். கல் அடிச்சது, நெற்றியில் அடித்ததென்றால் அவன் பின்னாடி தான் விழணும். ஆனால் அவன் பின்னாடி விழல, அவன் முகங்குப்புற விழுந்தான். காரணம் சொல்லுங்க, தாவீது அடிச்ச கல் அல்ல, கர்த்தர் அவனை விழப்பண்ணினார். கர்த்தர் விழப்பண்ணினார். கர்த்தர் விழப்பண்ணினார். கர்த்தர் விழப்பண்ணினார். சிலருக்கு அடிகள் விழும், அவர்களை பின்னாடி அடித்து ஏனோக்கின் புத்திரரை உனக்கு முன்பாக விழ பண்ணுவார். ஏனோக்கின் புத்திரரை உனக்கு முன்பாக விழ பண்ணுவார்.
ஆமென், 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 ஆமென். நீங்கள் வேலை பார்க்கிற இடங்களிலே உங்க கொடி பறக்கும். கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஜெய கொடிகள் பறக்கும். நீங்கள் இருக்கிற சொந்த பந்தங்கள், உங்கள் வட்டாரங்கள், உங்களுடைய எல்லைகள் எங்கும் ஜெயக்கொடி பறக்கும். நெடியவர்களுக்கு முன்பாக நிற்கிறவன் யார்? ஏனாக்கு புத்திரன் முன்பாக நிற்பவன் யார் என்று சொன்னவர்கள் எல்லாரும் ஓ ஏனாக் புத்திரர் விழுந்து கிடப்பதை பார்ப்பார்கள், விழுந்து கிடப்பதை பார்ப்பார்கள். நீங்கள் விழுந்து கிடப்பதை பார்ப்பீர்கள். ஓ கர்த்தர் இதை அறிவிக்கிறார், கர்த்தர் இதை சொல்லுகிறார். கர்த்தர் கோலியாத்தை விழ பண்ணினார் என்றால், ஓ கர்த்தர் கோலியாத்தை விழ பண்ணினார் என்றால் அந்த சத்துரு விழுந்து கிடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால அவர் பயங்கரமான தேவன். நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ கர்த்தருடைய ஜனங்களுக்கு முன்னாடி அவர் போறாரு, அவர் அப்படியே பார்த்து பார்த்து நடத்துவார், அப்படியே அப்படி ஒதுங்கி கூட்டு போவார். ஐயோ இங்கே இருக்கான அந்த சைடு வா, நீங்கள் வேணா அப்படி கூட்டு போவீங்க. ஐயோ இங்கே சில பேர் குடிச்சிட்டு படுத்து கிடக்காமா இந்த சைடு போயிடுவோம். ஐயோ இந்த சைடு, என் தேவன் அப்படி பதுங்கி பதுங்கி கூட்டு போகிறவர் அல்ல. அவர் பயங்கரமும் எரிச்சலுள்ளதான தேவன். அவர் பட்சிக்கிற அக்கினி. புதிய ஏற்பாட்டில் வேதம் சொல்லுது, அவர் பட்சிக்கிற அக்கினி, அவர் பட்சிக்கிற அக்கினி, அவர் பட்சிக்கிற அக்கினி. திடீரென்று அவர் அக்கினியாக இறங்குவார். அதுவும் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஊழியம் செய்கிற ஊழியக்காரருக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, நேசத்தை காண்பிக்கிற பிள்ளைகளுக்கு, ஆசையா ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு, விசுவாசத்தை காண்பிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வைராக்கியம் பாராட்டுவார். அவர் வைராக்கியம் பாராட்டுவார். அவர் வைராக்கியம் பாராட்டுவார். அவர் வைராக்கியம் பாராட்டுவார். ஏல் கிபோ வல்லமையுள்ள தேவனா, யுத்த வீரனை போல முழங்கி பராக்கிரமசாலி போல கர்ச்சிக்கிற தேவன், கர்ச்சிக்கிறதான தேவன். மரா சந்தர போலுதல கரபோ. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிங்க. இயேசுவின் நாமத்தினால ஸ்தோத்திரிங்க. இந்த வார்த்தை உங்களுக்கு வேணும்னா ஒரு நிமிஷம் தர்றேன். என்னென்ன சத்துரு இருக்கானோ அதெல்லாம் மனசுல கொண்டு வாங்க. என்னென்ன உள்ள போராட்டம், தாழ்வு மனப்பான்மை தான், ஐயோ தோல்வி மனப்பான்மை தான், அந்த இரட்டு கனவு தான், சில பொல்லாத கனவுகள் தான், அந்த பொல்லாத நபர்கள் தான், அவர்களுக்கு பின்னாடி வருகிற சத்தங்கள் தான். சிலர் சொல்லுவாங்க, ஐயா அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா, அந்த மனுஷன் வந்தான்னா, அந்த மனுஷன் போடுற ஒரு சத்தம், கோலியாத் போட்ட சத்தம், நல்லா புரிஞ்சுக்குவாங்க. கோலியாத் போட்ட சத்தத்தில் சவுல் என்கிற மிகப்பெரிய வீரன், சவுல் கோலை கிடையாது, சவுல் ஒரு வீரன், அவன் ஒரு யுத்த வீரன். அவன் யுத்த வீரனை எல்லாம் பார்க்கும் பொழுது தன்னிடமாய் சேர்த்து கொள்வான். அவ்வளோ ஹைட், அவ்வளோ வெயிட்டு. ஆனால் அவன் கோலியாத்துக்கு பயப்பட்டானோ என்னவோ தெரில, கோலியாத்தின் சத்தம் அவனை கலங்க பண்ணியது. அவன் ஓடி போய் ஒளிந்து கொண்டான். சில சத்தங்கள் உங்களை கலங்க பண்ணும். ஓ, சில சத்தங்கள் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கலாம். சிலர் வந்து அந்த சத்தத்தை போட்டான்னா அப்படியே கலங்கி போய் ஒளிந்து கொள்ளலாம். ஆனால் நமக்காக ஓ தாவீதை அனுப்பி சிதறடிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஓ, சிதறடிக்கிற தேவன் இருக்கிறார். ஜெய கிறிஸ்து முன்பாக போகிறார். ஓ, அன்னைக்கு சவுலுக்காக இஸ்ரவேலுக்காக ஒரு தாவீதை கர்த்தர் கொண்டு வந்தார். இன்னைக்கு நமக்காக கர்த்தரே நமக்கு முன்னாடி போகிறார். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறார். உன் தேவனாய கர்த்தர். அன்னைக்கு தாவீது போனா முன்னாடி, அன்னைக்கு தாவீது போனான், கவனம் எடுத்தான், அடிச்சான். ஓ, விழுந்த உடனே ஓடி போய் பட்டயத்தை எடுத்தான், வெட்டிட்டு சொன்னான், ஓ கோலியாத்தை நான் கொண்டு விட்டேன். அப்புறம் எல்லாரும் ஓடி வந்தாங்க. விழுந்து கிடந்த கோலியாத்தை தாண்டி போனாங்க. இன்னைக்கு நமக்கு தாவீது அல்ல, கர்த்தரே உன் தேவனாய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய்.
எங்களது ஆராதனை நேரம் ஞாயிறு காலை 10 மணி மற்றும் மாலை 6:30 மணி. எங்களது முகவரி Great Rock Worship Centre, 6/439, Saint Mary's Colony, முதல் தெரு, தூத்துக்குடி. எங்களது தொலைபேசி எண் 96 29 76 80 79.